ஹாய் எல்லாருக்கும் காலை வணக்கம். புரட்டாசி மாதம் ஸ்பெஷல் காளான் வாங்கிட்டு வந்திருக்கேன். காளான் பிரியாணி செய்யலாம். சூப்பராக காளான் பிரியாணி செய்யலாம். புரட்டாசி ஸ்பெஷல் சூப்பராக பாருங்கள். காளான் பிரியாணிக்காக வாங்கிட்டு வந்தேன். அப்படியே முழுசு முழுசாக போடணும், அதனால் குட்டி குட்டியாக இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதே வந்தவுடனே வந்தவுடனே காலி ஆகிடுது. போய் நின்று வாங்கிட்டு வந்தேன். சூப்பராக காளான் பிரியாணி செய்யலாம். சிம்பிளாக டேஸ்ட்டாக புரட்டாசி ஸ்பெஷல். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என் வீடியோ உடனுக்குடன் வரும். நிறைய பார்க்குறீங்க, எல்லாருக்கும் நன்றி. வாங்க சூப்பராக செய்யலாம். ரெண்டு டம்ளர் தான் வைக்கணும். ரெண்டு டம்ளருக்கு மேலே அரிசி வச்சிங்கன்னா நல்லா இருக்காது. இந்த காளானை இப்படி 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 எடுத்திங்கன்னா இது தனியாக வந்துடும். இப்படி கையை விட்டு இப்படி பிரிச்சிங்கன்னா சூப்பராக தோலெல்லாம் இந்த அழுக்கு சீவாதீங்க, கத்தியில் சீவிராதீங்க. இந்த காளானில் அவ்வளோ அழுக்கு, மருந்து அடிக்கிறது, கைப்படுறது, நிறைய அழுக்கு, இதில் பூச்சிங்கெல்லாம் உட்கார்றது, அதனுடைய அழுக்கெல்லாம் இருக்கும். பாருங்க, இப்படி பண்ணிங்கன்னா சூப்பராக எல்லாம் வந்துருச்சு. ஈஸியாக எடுத்துக்கலாம். நம்ம அப்படியே முழுசு முழுசாக போடலாம் பிரியாணி செய்கிறதுனால. நீங்கள் கிரேவினா உடச்சி போடலாம். பாருங்க, இப்படி வச்சு இதுக்குள்ளேருந்து இப்படி எடுத்திங்கன்னா இப்படி வந்துடும். சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா? இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா கழுவி வச்சுக்கலாம். குட்டி வானலில் அரிசி ஊற வச்சுட்டேன். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி வச்சு ஊற வச்சுட்டேன். அதனால் அந்த வானலில் வதக்கி அப்படியே தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் விட்டா என்னன்னு தெரியல. ஒரு ஐம்பது எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ரெண்டே டம்ளர் அரிசி தான். பட்டை ரெண்டு டம்ளர் அரிசி தான். லைட் கொஞ்சம் பட்டை போட்டுக்கோங்க. லவங்கம் ஒரு ஒரு அஞ்சு லவங்கம் போடுங்க. நிறைய போடாதீங்க, நல்லா இருக்காது. பட்டை லவங்கம் போட்டாச்சு. ஏலக்காய் ஏலக்காய் அங்கே இருக்குது, ஏலக்காய் போடணும். நம்ம வெங்காயம் முழுசாக போடுறோம். சின்ன வெங்காயம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அந்த காளான் முழுசாக போடுறதுக்கும் இந்த சின்ன வெங்காயம் முழுசாக போடுறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க.
நம்ம கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். அதில் ஏலக்காய் எல்லாம் போட்டிருக்கேன். சோம்பு எல்லாம் அரைச்சி வச்சு போட்டு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு நிறைய அரைச்சி வச்சுருக்கேன் அப்பப்போ. ஏன்னா கொஞ்சமாக அரைச்சா மிஷினில் மையாது. நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் நல்லா கலர் மாறின பின்னாடி போடுங்க, சூப்பராக வாசனை. ஏன்னா இஞ்சி பூண்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்க முடியாதனால நான் பிரியாணிக்கு அந்த மாதிரி அரைக்குள்ள சேர்த்து அரைச்சி வச்சு வாரம் ஃபுல்லாக வர மாதிரி இந்த ஒரு பாக்ஸ் நிறைய எடுத்து வச்சுக்குவேன். ஃப்ரீசரில் வச்சுட்டிங்கன்னா அப்படியே இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சா கூட கெடாது. அது ஒரு வாரத்துக்கு ஆகிற மாதிரி தான் செய்வேன், நிறைய செய்ய மாட்டேன். ஒரு வாரத்துக்கு ஆகிற மாதிரி செஞ்சுக்குவேன். இந்த அடி பிடிக்குது இல்லைங்களா, இதுக்கு உப்பு போட்டுக்கலாம். ரெண்டே டம்ளரு கல்லுப்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா செவந்துடும், அடி பிடிக்காது. நான் முதையே போட்டுக்கணும் உப்பு. நான் பட்டெல்லாம் போட்டேன் இல்லைங்களா, லவங்கம் பட்டை அப்பயே போட்டிருந்தா அந்த அடி பிடிக்காது. தக்காளி பெரிய பெரிய தக்காளி மூணு தக்காளி கட் பண்ணிட்டேன். கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம், அதனால தக்காளி கம்மியாக போடுறேன் நான். நீங்கள் லெமனே இல்லை கூட மூணு தக்காளி கரெக்டாக இருக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. காளான் ரெண்டு மூணு தடவை அலசி எடுத்து வச்சுக்கோங்க. தோல் ஃபுல்லாக சீவிட்டு அப்படியே முழுசும் போடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொஞ்சம் காளான் வதங்கட்டும். நல்லா வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கடையிலெல்லாம் இந்த கலர் பவுட்ரு போடுவாங்க, நான் அதெல்லாம் போட மாட்டேன், உடம்புக்கு கெடுதல். அதனால் எப்பயுமே கலர் பவுட்ரு போட மாட்டேன். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன். காரம் கம்மியாகவே வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு காரம் வேணும்னா அம்மா கறிக்கு இவ்வளோ பெருசு வச்சுருக்கா பார்ப்போம். கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மிளகாத்தூள் நல்லா வதங்கணும். காளான் வடைச்சட்டி சின்னதாக வச்சுட்டேன், நல்லா குடு குடுன்னு அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு
இந்த பொண்ண நான் நல்லா கவனிக்கிறேன், நல்லா படிச்சு நல்லா மார்க் எடுத்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு வீடு கொடுத்துருப்பாங்க.
தண்ணி விட்டு காளான் வேகும், நல்லா வேகட்டும். சும்மா லைட்டாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். டேஸ்ட்டுக்கு உங்களுக்கு காரம் எவ்வளவோ அவ்வளோ போடுங்க. காரம் நல்லா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த குட்டீஸ்ங்கெல்லாம் சாப்பிட்றதுனால சும்மா நான் ஒரு அரை ஸ்பூன் ம மிளகாத்தூள் போட்டுட்டேன். இப்போது புதினா கொத்தமல்லி நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதை வடிகட்டி வடிகட்டி போட்டுக்கலாம். கட்டாயம் புதினா கொத்தமல்லி போடுங்க, அப்போ தான் அந்த டேஸ்ட்டே பிரியாணியை விட டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சிக்கன் மட்டனை விட இந்த காளான் வந்து அவ்வளோ சத்து இருக்குது, ரொம்ப நல்லது, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. புரட்டாசி மாதம் நிறைய கறி சாப்பிட்டவங்கெல்லாம் சாப்பிடாத இருக்க முடியாது. ஆனால் நான்லாம் கறி இல்லாத சண்டேனா கட்டாயம் வேணும். ஆனால் எனக்கு அந்த ஞாபகமே வரல பாருங்கள். இந்த மாதம் ஃபுல்லாக எதுவுமே சாப்பிடல. இன்றைக்கி தான் காளான் பிரியாணியே செய்கிறேன் சாப்பிட்லான்னு. வெஜிடபிள் பிரியாணி கூட செஞ்சு சாப்பிடல, அந்த ஞாபகமே வரல. ஆனால் சாதா நாளில் சண்டேனா கா சாப்பிட்றணும், இல்லைன்னா சாப்பிட முடியாது. ஏன்னா இந்த மாதம் ஃபுல்லாக அந்த ஞாபகமே வரல. என்ன தெரிச்சிச்சு நல்லா வேகுது பாருங்க, சூப்பர் டேஸ்ட்டு, வாசனை செம்ம வாசனைங்க. இப்போதான் சாப்பிடலாம் போல இருக்குது இந்த வாசனை. நல்லா ம் அவ்வளோதான். த காளான் தண்ணி விட்டு வேகும். எல்லாமே போட்டாச்சு. அப்படியே குக்கரில் ரெண்டு டம்ளருக்கு நாலு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே அதை எடுத்து கொட்டி மூடி வச்சுட்டு ஒரே ஒரு விசில். இந்த காளான் இதுலேயே வெந்துடும் பாருங்கள். எவ்வளோ தண்ணி விட்டுருக்குது. நம்ம இது கழுவி வடிகட்டி தான் போட்டோம். எவ்வளோ தண்ணி விட்டு வேகுது பாருங்கள். அவ்வளோதான். இப்போ எடுத்து குக்கரில் தண்ணி அளந்து வச்சுருக்கேன், அதில் கொட்டிடுறேன். கொட்டிட்டு இப்படி தண்ணி ஊற்றி அலசி போடுங்க. வானலில் ஒட்டியிருக்கோம், அது ஒரு டேஸ்ட்டு தான். அவ்வளோதான். கரெக்டாக ரெண்டு டம்ளர் வச்சுருக்கேன். செம்ம சூப்பராக இருக்கும். ரெண்டு டம்ளருக்கு ஒரு பாக்கெட் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், எல்லாம் போட்டாச்சு. மூடி போட்டு முடியல. எவ்வளோ ஈஸி பாருங்கள், எவ்வளோ சத்தானது, எவ்வளோ ஈஸியாக, எவ்வளோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். எப்பயுமே வெயிட்டு போடணுன்னா இதில் ஆவி வந்த பின்னாடி போடுங்க. சூப்பராக சிம்பிளாக பத்தே நிமிஷத்தில், பத்து நிமிஷம் தாங்க ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுக்கலாம். காளான் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே கொதிக்க கொதிக்க இருக்கு பாருங்க, செம்மையா. காளான் அப்படியே முழுசு முழுசாக போட்டேன், அதனால தான் குட்டியாக எடுத்துட்டு அந்த முழுசு போடுறதுக்கு. நெய் ஊற்றா செஞ்சுருக்கேன், செம்மையாக இருக்குது. செம்ம செம்ம. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும். புரட்டாசி மாதம் ஸ்பெஷல் சூப்பராக சாப்பிட்லாம் வாங்க. ஆவி பறக்குது. இதுக்கு தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்லாம், செம்ம சூப்பராக இருக்கும். வாங்க.